கிருபாகரன் சார்.
கிருபாகரன்.
கிருபாகரன்.
எந்த ஊர் நீங்கள்?
சமத்துவபுரம்.
ஆ?
சமத்துவபுரம் சார்.
அது எங்கே இருக்குது சமத்துவபுரம்?
இந்த நொச்சூர் பாளைய பள்ளிவாசல் இருக்குல்ல சார், நொச்சூர் சமத்துவபுரம் சித்தமலையை தாண்டி இருக்கு.
ஆமாம் ஆமாம், சித்தமல்லி தாண்டி.
சித்தமலைக்குள்ளே தான், ஆனால் சித்தமலையை தாண்டி அந்த எம்பி சார் வீட்டோட.
உங்கள் பேர்?
கிருபாகரன்.
கிருபாகரன். இப்படியே நடந்தே போயிடுறீங்களே, பிறப்பிலே உங்களுக்கு கண்ணு தெரியாதா?
பட்டுக்கோட்டையில் 4ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தேன் சார். அதுக்கப்புறம் தான் பார்வை இது குறைபாடு ஏற்பட்டுச்சு. டாக்டர் வந்து பார்த்துட்டு நீங்கள் பார்வையற்றோர் பள்ளியில் சேர்ந்துருங்க அப்படின்னு நம்ம சாவல் மதின் டாக்டர் தான் சொன்னாங்க.
எத்தனை பேர் உங்களுக்கு? உங்கள் வீட்டில் எத்தனை பேர் கூட பிறந்த?
மொத்தம் 3 பேர் சார். அண்ணா ஒருத்தர், தங்கச்சி ஒருத்தர்.
வேலை இருக்கா? ஒன்றும் இல்லையா?
இல்லை, இது எம்ப்ளாய்மெண்ட் வந்து தஞ்சாவூரில் இருக்குது சார். பழைய எம்ப்ளாய்மெண்ட் அவங்க மாற்றுத்திறனாளிக்கு அங்கே தான் பெனிஃபிட்னு அப்படியே இருக்குது.
ஆ, உங்களுக்கு யாரும் உதவி பண்ணாங்களா? உதவி எதுவும் தேவைப்படுதா உங்களுக்கு?
அது மாதிரி இப்போ நம்ம முத்துப்பேட்டையில் எல்லா தலைவரும் ஆளுமிசா அது மாதிரி அவங்க விருப்பப்பட்டு ஏதோ அவங்க இது பண்ணுறது தான்.
சரி, ஒன்றும் இல்லை. உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த வீடியோவில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லோரும் பார்ப்பாங்க. அப்படியே சொல்லுங்கள், என்ன வேணும் உங்களுக்கு, என்ன உதவி வேணும்,
ஓகே சார், ரொம்ப thanks sir. இப்போதைக்கு சாரோட கைண்ட்னஸ் போதுமான சார்.
என்ன உதவி தேவைப்படுது உங்களுக்கு? அவ்வளோதான். இப்போ நீங்கள் எங்கே போகணும்?
ஆமாம் சார், சமத்துவபுரம் தான் சார்.
இப்போ சமத்துவபுரத்துக்கு. இப்போ உங்களை எங்கே விடணும்னா?
புது பஸ் ஸ்டாண்டு சார்.
புது பஸ் ஸ்டாண்டில் விட்டா போதுமா?
போதும் சார்.
அப்படியே அப்படியே ஏறுங்க, வண்டியில் ஏறுங்க.
Okay okay.
சாப்பிட்டீங்களா?
நான் இப்போ தான் சார்.
இன்னும் சாப்பிட்றீங்களா? எதுவும் நம்ம சாப்பிட்டுட்டு போவோமா? ஜூஸ் கீஸ் குடிச்சிட்டு போவோமா?
பார்க்கலாம் ஆமாம் சார்.
ஆ, உங்களுக்கு வேறு எதுவும் உதவி வேணும்னா அந்த வீடியோவில் சொல்லுங்கள். எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க உங்கள் வீடியோ.
Okay sir, okay sir.
உங்களுக்கு எது வேலை வாய்ப்பு எது வேணாலும் சொல்லுங்கள். கொஞ்சம் கிட்ட கொண்டு வாங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
ஆ,
இது சார் நம்ம நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் அது
நம்பர் சொல்லுங்கள், நம்பர் சொல்லுங்கள் தம்பி. அப்படியே சொல்லுங்கள் நம்பரை, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என்னோடய ஃபோன் நம்பர் 88844 62666, 88844 62666. Kirubakaran, social worker, Muthupettai.
Social ஒர்க்கரா நீங்கள்?
ஆமாம் சார், மாற்றுத்திறனாளி.
சிறப்பு சிறப்பு தலைவரா, சிறப்பு. கை கொடுங்க.
Okay sir.
வாழ்த்துக்கள். உங்களோட சோசியல் ஒர்க் தொடரணும். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் உதவி செய்யுங்க. ஒரு புது பஸ் ஸ்டாண்டு போகணுன்னா நான் போய் விட்டுறேன். ரொம்ப நன்றி.